ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, கொலு வைக்க உகந்த நேரம், அதாவது கொலு படிகள் அமைக்க வைக்க உகந்த நேரமும் கலைக்க உகந்த நேரமும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வர வீடியோ பதிவுகளில் கொலு வைக்காம அகண்ட தீப வழிபாடு எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றியும், அதே டயத்தில் ஒவ்வொரு நாளைக்குரிய நெய்வேத்தியங்கள் என்னென்ன படைக்கணும், கொலுவில் நம்ம மலர்களில் என்ன மலர்கள் அர்ச்சிக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் எடுக்கக்கூடிய ஆரத்தி என்ன, எந்த வடிவத்தில் அம்பிகை இருப்பாங்கங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக வீடியோ அடுத்து போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே கொலு எப்படி அமைப்பதுங்கிற வீடியோ பதிவு நம்ம சேனலில் போட்டிருக்கு. அதை நீங்கள் பார்க்குறதுனா எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
நவராத்திரி திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா பிரதமை திதியில துவங்கி தசமி திதியில 10 நாட்கள் வரைக்கும் நடைபெறும். இந்த ஆண்டு நவராத்திரி தொடங்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று துவங்கி அக்டோபர் 12 சனிக்கிழமை அன்று முடியுது. அதாவது புரட்டாசி 17ல துவங்கி புரட்டாசி 26ல முடியுது. இந்த ஆண்டு முழுமையாக புரட்டாசி மாசத்துல நமக்கு அமைஞ்சிருக்கு. கொலு சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி வந்து புரட்டாசிலையும் பகுதி வந்து ஐப்பசிலையும் அமையும். சிவனுக்கு உகந்தது ஒரு ராத்திரி, சக்திக்கு உகந்தது நவராத்திரி என்பார்கள். துர்க்கையின் 9 வடிவங்களான நவ துர்க்கையை வழிபடும் காலமே நவராத்திரி. வட மாநிலங்களில் நவராத்திரியில் நவ துர்க்கையை வழிபடுவார்கள். ஆனால் தென் மாநிலங்களில் முதல் 3 நாட்கள் மலைமகளான அம்பிகையையும், அடுத்து வரும் 3 நாட்கள் அலைமகளான லக்ஷ்மியையும், அடுத்து வரக்கூடிய கடைசி 3 நாட்களில் கலைமகளான சரஸ்வதியையும் வழிபடுவோம். நவராத்திரி காலத்தில் விரதம் இருந்து வழிபடுவதால் உடலும் மனமும் பலவிதமான நன்மைகளை பெறுகிறது. நவராத்திரியின் துவக்க நாளில் வீட்டில் கலசம் அமைக்கும் நிகழ்விற்கு கடஸ்தாபனம் என்று பெயர். நவராத்திரி வழிபாட்டின் துவக்க நிகழ்வு என்பதால் இதில் எவ்வித தவறும் நடக்காமல் மிக கவனமாக நல்ல நேரம் பார்த்து கலசம் அமைத்து அதில் அம்பிகையை ஆவாகனம் செய்வது மிக மிக முக்கியம். இந்த கடஸ்தாபன நிகழ்வு கலசம் வைப்பவர்கள் அமாவாசை அன்றோ இரவு நேரத்திலோ அமைத்து விடக்கூடாது. கொலு படிகள் அமைக்க உகந்த நேரத்தை பார்த்துடலாம். அதாவது பொதுவாக கொலு படிகள் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அன்றை அமைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை புரட்டாசி 16ஆம் தேதி வருது. ஆனால் அமாவாசை இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணத்தோடு இருக்கிறதுனால, அன்றைய இரவு சூரிய கிரகணம் இருக்கிறதுனால கொலு படிகள் அமைக்கிறதுக்கு உகந்தது கிடையாது. அதனால நீங்க பிரதமை திதியில நீங்க அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை புரட்டாசி 17ஆம் தேதி அன்று அமைக்கிறது மிக சிறப்பு. இந்த நாள்லயே நீங்க கலசம் அமைக்கிறது சரி, படிகள் அமைக்கிறது சரி, அமைக்கிறது மிக சிறப்பு.
பொதுவாக கொலு அமைக்கிறதுக்கு சரி, படிகள் அமைக்கிறதுக்கு சரி, கலசம் அமைக்கிறதுக்கு சரி, குரு ஹோரையில் அமைச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு குரு ஹோரை வந்து யமகண்டம் கலந்து வர்றதுனால சுக்கிரஹோரையில் ஆரம்பிங்க. அந்த சுக்கிரஹோரை ஆரம்பிக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9 மணிலேருந்து 10 மணி இந்த நேரம் கலசம் அமைக்கிறது மிக சிறப்பு. நீங்கள் படிகள் அமைக்கிறது வேணா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முதலே வேலையை ஆரம்பிச்சுங்க. கலசமும் அதே நேரத்தில் ஆரம்பிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்த நேரமும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கலசம் அமைக்கிறதும் சரி, படிகள் அமைக்கிறதும் சரி அமைக்கலாம். அடுத்து நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நேரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அடுத்து 10:45லேருந்து 11:45 வரைக்கும் மிக நல்ல நேரம் இருக்குது. பொதுவாக கலசமோ அமைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரங்களை நீங்கள் அமைக்கக்கூடாது. மாலை நேரத்தில் பூஜை செய்கிறதுக்கு இந்த 6 to 7:30 நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரங்களில் உங்களால் முடியல அப்படின்னா முடிஞ்ச பட்சம் இந்த 2 நேரங்களை தவிர்த்துருங்க. அது ராகு காலம், யமகண்டம். அன்றைய தினத்தில் அதாவது பிரதமை தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. அதே டயத்தில் யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்துடலாம். அதாவது பூஜை செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 வேளை பூஜை பண்ணணும். அதாவது காலையிலையும் பூஜை பண்ணணும், மாலை நேரத்துலையும் பூஜை பண்ணணும். காலை நேரத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அந்த நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் தவிர்த்துருங்க. மாலை நேரம் பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட 6:30க்கு மேலே பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். 6:30லேருந்து 9 மணி வரைக்கும் நம்ம பண்ணலாம். 9 மணிக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணி அதை வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு அம்மனுக்கு ஆரத்தியும் அந்த 9 மணிக்குள்ளே நீங்கள் எடுத்துடுறது மிகவும் சிறப்பு. கொலு கலைக்க உகந்த நேரம் பார்த்துடலாம். கொலு கலைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா விஜயதசமி 10ஆம் தேதி அன்னை 10வது நாள் திருவிழா அன்று தான் பண்ணணும். நம்ம 12 அக்டோபர் வரும். காலை 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நாளில் நீங்கள் கொலு கலைச்சிருங்க. இந்த நேரத்தில் ஒரு நைவேத்தியம் ஏதாவது படைச்சிட்டு தீபதூப ஆராதனைகள் காமிச்சிட்டு ஒரு பொம்மையை மட்டும் பிளேஸை வந்து நகர்த்தி வச்சிருங்க. இடம் நகர்த்தி வச்சுட்டு மற்ற பொம்மைகளை படுக்க வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ மற்ற நேரங்களில் மற்ற பொம்மைகளை நீங்கள் கலைச்சிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.